அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா வந்து மொத்தமாக 7 சென்ட் 67.75 பக்கம் இருக்குது. 7.75 சென்ட் பக்கம் புஞ்சை நிலம். ரோட்லேருந்து 300 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. 20 அடி மண் பாதையில் நடந்து போனால் இந்த இடத்துக்கு ரீச் ஆயிடலாம். 34க்கு 96ங்கிற சைஸில் இடத்தோட அளவு. IAS housing railway நகர் சைடில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. கிழக்கு பார்த்த இடம். திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சரியாக 17 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. சமயபுரம் NHலேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவிலையும் இருக்குது. இந்த இடத்துக்கு பக்கத்தில் குடியிருப்புகளும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சென்ட்டோட விலை 1 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. மொத்தமாக 7.5 சென்ட் பக்கம் இருக்குது. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டு உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கோங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.